சற்று முன் பதவி விலகினார் ஆளுநர் ரவி. புதிய ஆளுநரை அதிரடியாக அறிவித்த ஜனாதிபதி. அதாவது பல்வேறு மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க மறுத்த தமிழ்நாடு ஆளுநர் rn ரவிக்கு எதிராக தமிழக அரசு 2023ஆம் ஆண்டு வழக்கு தொடர்ந்தது. அப்போதே மசோதாக்களை நிறுத்தி வைத்துள்ள ஆளுநரின் செயலுக்கு உச்சநீதிமன்றம் கடுமையான கண்டனம் தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்துதான் சில மசோதாக்கள் மீது அனுமதி வழங்கினார். மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது 2 மசோதாக்கள் மீது அனுமதி வழங்கிவிட்டு 10 மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினார். இந்த விவகாரத்தில் நேற்று உச்சநீதிமன்றம் அதிரடியான தீர்ப்பு வழங்கியது. மேலும் அதன்படி குடியரசுத் தலைவரிடம் நிலுவையில் உள்ள 10 மசோதாக்களுக்கும் உச்சநீதிமன்றமே ஒப்புதல் வழங்கியுள்ளது. நாடு முழுவதும் பரபரப்பாகி உள்ளது. இது ஆளுநருக்கு மட்டுமல்ல, ஒன்றிய அரசுக்கும் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தி உள்ளது. குறிப்பாக ஆளுநரின் ஆலோசனைப்படி ஒன்றிய அரசு வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தில் வாதிட்ட நிலையில் ஆளுநருக்கு தனிப்பட்ட அதிகாரம் உள்ளது என்ற வாதத்தை உச்சநீதிமன்றம் முற்றிலுமாக நிராகரித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த சூழலை ஆளுநர் தவிர்த்திருக்கலாம் என்ற கருத்து ஒன்றிய அரசு வட்டாரத்தில் வலுத்துள்ளது. மேலும் உச்சநீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் ஆளுநர் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கை வைத்துள்ளன. இதனைத் தொடர்ந்துதான் அவரை திரும்ப பெற ஒன்றிய அரசு ஆலோசனை தொடங்கி உள்ளது. விரைவில் அறிவிப்பு வெளியாகும் என்றும் சொல்லப்பட்டு வந்தது. குறிப்பாக தமிழக அரசு நிறைவேற்றிய மசோதாவை ஆளுநர் நிறுத்தி வைத்தது சட்டப்படி தவறு என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கியுள்ளனர். அதற்கு முன்னதாக மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் ஆளுநர் கிடப்பில் போடுவதாக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற ஆளுநர் செயல்பாடு நேர்மையாக இல்லை என தெரிவித்துள்ளது. தீர்ப்புக்கு முன் உச்சநீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை எழுப்பியது. அதில் முக்கியமாக அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 200இன் படி ஆளுநர் நடவடிக்கை எடுக்க என்ன வாய்ப்பு உள்ளது என்பதை ஆராய வேண்டும். இந்த சட்டப்பிரிவின் கீழ் சுயேட்சையாக ஆளுநர் நடவடிக்கை எடுக்க முடியுமா? இரண்டாவது முறையாக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட 10 மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்பி வைப்பது சட்டப்படி தவறா என்ற முடிவு செய்ய வேண்டும். மேலும் மசோதாக்களை தான் நிறுத்தி வைக்காமல் குடியரசுத் தலைவர் முடிவு செய்ய ஆளுநர் அனுப்ப முடியுமா என்பதை முடிவு செய்ய வேண்டும். மாநில அரசின் அறிவுரைப்படி மட்டும்தான் ஆளுநர் செயல்பட முடியுமா அல்லது சுயேட்சையாக முடிவு செய்ய அதிகாரம் உள்ளதா என்பதை முடிவு செய்ய வேண்டும். கூடிய விரைவில் என்ற வாக்கியத்திற்கு என்ன பொருள்? மசோதாக்களுக்கு ஒப்புதல் தர ஆளுநருக்கு காலக்கெடு நிர்ணயிக்க வேண்டுமா என்பது குறித்து முடிவு செய்ய வேண்டும். ஆளுநரின் செயல்பாடுகள் அரசியலமைப்பு சட்டப்படி வரையறுக்கப்பட்ட நோக்கத்திற்கு எதிரானதாக உள்ளது. அதிலும் முக்கியமாக திருப்பி அனுப்பிய மசோதாவை சட்டப்பேரவையில் மீண்டும் நிறைவேற்றிய பிறகு ஆளுநர் ஏற்றிருக்க வேண்டும். 10 மசோதாக்களை ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியது சட்ட விரோதம். அது மட்டுமில்லாமல் ஆளுநர் தன்னிச்சையாக செயல்பட முடியாது. தமிழக அரசின் ஆலோசனைப்படியே செயல்பட முடியும். சில பிரிவுகளில் 1 மாதத்திற்குள்ளும் சில பிரிவுகளில் 3 மாதத்திற்குள்ளும் ஆளுநர் முடிவு எடுக்க வேண்டும் என தனது தீர்ப்பில் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இதனால் விரைவில் ஆளுநர் பதவி விலக வேண்டும், புதிய ஆளுநரை தேர்வு செய்ய வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு எச்சரிக்கை விடுவது போல் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு இருந்ததால் ஒட்டுமொத்த பாஜகவிற்கும் பேரதிர்ச்சி கொடுத்ததாகவே சொல்லப்பட்டு வருகிறது.